ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் திமுக வந்து நடுத்தெருவில் நிற்க போகுது அப்படின்னு சொல்லி அண்ணாமலை பேசியிருக்காரு. இதை மக்கள் எப்படி பார்க்குறாங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் திமுக நடுத்தெருவில் நிற்குமா அப்படின்னு சொல்லி மக்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுப்போம் வாங்க.
அவர் சொல்லுவார், அவரைத்தான் விரட்டி அடிப்பாங்க. அவர் எங்கே அவர் அவர் இப்போ இது கூட வரலையே, இங்கே ஏதோ நிகழ்ச்சி கூட அவர் கலந்துக்கல, இங்கே மெட்ராஸுக்கு வரலையே அவர். மோடி நிகழ்ச்சிக்கு அவர் வரலையே, எதுக்குமே வரலையே அவர். அவர் தான் ஓரம் கட்டியிருக்கான், அவர் போக வேண்டியது அவர். அவர் எங்கே என்ன பண்ணிட்டு ஏதாவது எங்கேயாவது ஜெயிச்சிருக்காரா? இதில் ஜெயிச்சிருக்காரா? ஒரு கவுன்சிலர் கூட அவர் ஆகலை. அப்புறம் அவர் எங்கே திமுக விரட்ட போகிறார்? அவர் திமுக விரட்டுன்னு சொல்லி எல்லாருமே போய்கிட்டே இருக்கிறாங்க. திமுக ஸ்டே ஸ்டேபிளாக வந்துக்கிட்டே இருக்கும், மேலே மேலே வந்துக்கிட்டே இருக்கும்.
அது சாத்தியம் இல்லைங்க சார். அதாவது வந்து அவங்க வந்து மக்களுக்கு செய்யக்கூடிய தொண்டும் சேவையும் ஏகப்பட்ட இது ம ஒவ்வொரு அடிமட்டத்துலேருந்து மேல் மட்டம் வரைக்கும் அவங்க இல்லம் தேடி அவங்களுக்கு ஒவ்வொரு நிகழ்ச்சியாக நடந்துட்டு இருக்கனால இவங்க சொல்கிறது எந்த ஒரு திட்டமும் நம்ம தமிழ்நாட்டுக்கு சேவை வேண்டிய கொடுக்க வேண்டிய நிதியோ கூட கொடுக்கல. நம்ம வீட்டு நிதியை எடுத்துக்கின்னு நமக்கே தராமல் நம்மையே திருப்பி அடிக்கிறாங்கன்ற போது பார்லிமெண்ட்லேயும் கேட்குறாங்க, எந்த ஒரு தகவலும் சொல்லாத இருக்காங்கன்னா அப்போ அவங்க சங்கின்றது அவங்க புத்தியை காட்டுறாங்கன்னு தான் நான் சொல்லணும். சங்கி கூட்டத்தை சேர்ந்தவங்க இதை தான் சொல்லுவாங்க. ஆனால் அதாவது சார்பற்ற தமிழ்நாடு, இங்கே வந்து மத கலவரமோ எந்த ஒரு நிகழ்வும் நடக்காத இடம் இது. அதனால் இங்கே அவங்க சொல்கிற வதந்தி ஏற்புடையதாகாது.
அது வந்து மக்கள் தான் முடிவு செய்ய முடியும். அது வந்து நம்ம வந்து யாரும் வந்து அது யாரும் யாரும் முடிவு செய்ய முடியாது. போன ஆட்சி வந்து ஏடிஎம்கே இருந்துச்சு, யாரு விரட்டி விட்டா? மக்கள் தான் விரட்டி விட்டாங்க. இந்த டைம் திமுக ஆட்சி இருக்கு, அடுத்த டைம் மக்கள் தான் முடிவு பண்ண முடியும். வேற யாரும் இதை வந்து முடிவு பண்றதுக்கான அதிகாரம் வந்து மக்கள்கிட்ட தான் இருக்கு.
அதான் மக்களை தான் சொல்றாரு, மக்களே விரட்டி அடிப்பாங்க.
மக் அப்படிலாம் ஒன்றும் அந்த மாதிரிலாம் ஒன்றும் எங்களுக்கு தெரியல. திமுக தான் வருன்ற மாதிரி தான் எங்களுக்கு வந்து தோணுது. இது நான் திமுக கட்சியோ இல்லை மற்ற சார்ந்த கட்சியோ நான் சொல்ல வரல, பொதுமக்களை சார்பாக நாங்கள் சொல்ல வரோம். அது வந்து நான் வந்து திமுகவோ இல்லை அதிமுகவோ மற்ற நான் எந்த கட்சியிலையும் கிடையாது, பொதுவாக சொல்கிறேன். இதை வந்து மக்கள் வந்து நல்லபடியாக இருக்காங்க, அதுக்கு அது என்ன நடக்குதோ அதுதான் நடக்கும் இன்ஷா அல்லாஹ். அது ஆண்டவன் கட்டளை மாதிரி மக்கள் என்ன முடிவு நடிக்கிறாங்களோ அதுபடி தான் நடக்கும் இன்ஷா அல்லாஹ்.
ஆக்சுவலாக அவர் தான் விரட்டி அடிச்சிருக்காங்க. இப்போ தான் வெளியில் அவர் தான் வெளியில் உட்காந்துருக்காரு. ஒருத்தி அவருக்கு அந்த வாய்ஸ்க்கெலாம் இல்லை இப்போது.
அதெல்லாம் ஏற்றுக்கக்கூடிய எந்த விஷயமும் கிடையாது அதில். ஏன்னு கேட்டிங்கன்னா, அண்ணா திமுகவும் இவங்களும் ரெண்டு பேரும் கூட்டணி இருந்தால் கூட திமுக தான் வெற்றி பெறும். அதில் எந்த வித மாற்றமும் கிடையாது.
மத ரீதியாக பிளவுபடுத்த முடியாது சார். ஒரு அரசாங்கன்றது வந்து ரொம்ப சென்சிட்டிவான ஒரு விஷயம். இதை வந்து ஒரு சிஎம் வந்து எடுத்தங்கவுத்தெல்லாம் பண்ணிட முடியாதுங்க. அது எல்லாருக்கும் சாதக பாதகம் தெரிஞ்சு தான் பண்ணணும். அதை அது எல்லாமே ஒரு ஈஸியாக எடுத்து பண்ணிட முடியாது. மத கலவரம் உருவாகக்கூடாதுன்னு தான் இது பிரச்சனை. இதை எடுத்து உருவாயிடுச்சுன்னா மறுபடியும் வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே ஒரு பிரச்சனை, மறுபடியும் ஒரு பிளவு வரும். அது அது உருவாகாமல் இருக்கிறதுக்கு தான் புதுசு புதுசாக ஏதாவது ஒன்று தூக்க வேண்டாம். நிறைய பிரச்சனை இருக்குது. நான் என்ன சொன்னேன், அத்தியாவசியம் ஒரு எதிர்கட்சியாக ஏதாவது ஒன்று அத்தியாவசியம் அடிப்படை தேவைக்கு ஆளுங்கட்சிக்கிட்ட நீங்கள் ஃபைட் பண்ணுங்க, அது வேறு விஷயம். சம்மந்தம் இல்லாமல் வந்து மதத்தை வந்து உள்ள தமிழ்நாட்டில் வந்து இதுக்கு முன்னாடி கிடையாது. இப்போ தான் வந்து ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா உருவாகுதுங்க.
நிறைய பிரச்சனை தீர்க்க வேண்டிய பிரச்சனை தமிழ்நாட்டில் வந்து ஆளுங்கட்சி சார்பாக எதுவுமே செய்யலைன்னு கூட வச்சுங்க, அதை பற்றி கேளுங்க. அதை விட்டுட்டு வந்து விளக்கேற்றது இதை வந்து இது தேவையில்லாத ஒரு சப்ஜெக்ட் இது.
அப்படி சொல்ல முடியாது. விரட்டி அடிக்கப்படுற அளவுக்கு இன்னும் எதிர்கட்சி வந்து ஸ்ட்ராங்காக இல்லை. விரட்டி அடிக்கப்படும் சொல்ல முடியாது. அது கொஞ்சம் இழுபறியாக இருக்கும்.
அது மக்கள் தான் வந்து முடிவு சொல்லணும். அவர் சொன்னால் சரியாயிடுமா? மக்கள் என்ன தீர்ப்பு செய்கிறாங்க? தமிழோடு பழமொழி சொல்லுவாங்க, மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் மக்கள் என்ன முடிவு எடுக்கிறாங்களோ அதை வச்சு தான் நம்ம சொல்ல முடியும். மக்கள் விரட்டி அடிச்சா விரட்டி அடிக்கலாம், அது வந்து நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. மக்கள் கையில் தான் அதோடைய தீர்ப்பு இருக்கே தவிர அது விரட்டி அடிக்கப்படும்ங்கிறது உறுதியாக நம்ம சொல்ல முடியாது.
பிஜேபிக்காரங்க தான் பண்ணுறாங்க. அவங்க வந்து அவங்க தான் முழுசாக இந்து ஆர்எஸ்எஸ் கைட்டில் வச்சுட்டு அவங்க தான் மத கலவரம், மத ம- இது அரசியல் பண்ணுறது அவங்க தான் பண்ணுறாங்க பிஜேபிக்காரவங்க.
மதவெறி அவர் தான் தூண்டுறாருங்க. பிஜேபின்றது வந்து ம ஒரு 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 கட்சியை சார்ந்த, ஐ மீன் ஒரு மதத்தை சார்ந்து தான் இருக்காங்க. ஸோ அவங்க தான் வந்து அதை தூண்டுறாங்க. இந்த டிஎம்கேலாம் அந்த இதுவே கிடையாது. ஸோ இதில் வந்து எனக்கு கருத்து கிடையாது. அவர் தான் வந்து தப்பு தப்பாக பேசுகிறாரு. இல்லை, எல்லா ஸ்டேட்லேயுமே பார்த்தீங்கன்னா அந்த மதன்றதை வந்து இம்பேக்ட் பண்ணுறதே வந்து பிஜேபி தான். ஸோ திமுகன்றது வந்து அதை மேக்ஸிமம் அவங்க வந்து என்ன சொல்கிற, ஆக்சுவலாக அவங்களுக்கு அதில் நம்பிக்கையே கிடையாது. மதத்தில் வந்து அவங்களுக்கு அவ்வளோ நம்பிக்கை இல்லாமல் தான் பேசுவார் எப்போவுமே. அதை விஷ் கூட பண்ண மாட்டார் சம்டைம்ஸு. ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம இவங்க வந்து இப்படி இம்ப்ளி இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்கிறத நம்ம ஒத்துக்க முடியாது.
மதவெறியை மதத்தின் சார்பில் இருக்கிறவங்க தானே சார் தூண்டுவாங்க. மத சார்பற்ற இயக்கமாக இருக்கு திமுக அதெல்லாம் செய்யாது, ஏற்றுக்கொள்ளாது. அது வந்து நல்லா தெரியும் பப்ளிக்கிட்ட நல்லாவே தெரியும். இது வந்து அது ஒரு ஒரு கண்ணோட்டத்தோட அவங்க என்ன இந்த இடத்துல தான் ஏற்றணும்னு பர்டிகுலராக சொன்னாங்கன்னா அது எப்படி ஏற்றுக்கொள்வோம்? பழைய இடத்துல இருக்கிறது அது அங்கே தான் ஏற்றணும். அதனால் நீதித்துறையும் கொஞ்சம் தவறு தான் பண்ணுது. அதெல்லாம் எதிர்காலத்தில் தான் அதனுடைய அதுக்கு விடை கிடைக்கும். அது திமுக எப்படி மத மோதல் உருவாக்கும்? இது இங்கே வந்து மதத்தின் பெயரால் எந்த இதுவும் நடக்காது. அதாவது மத சார்பற்ற கொள்கையை கையாளுறவங்க திமுகலாம், புரியுதுங்களா? அதனால் அவர் ஏற்ற வேண்டிய இடத்துல தான் தீபம் ஏற்றணும். உச்சி பிள்ளையார் கோயில் பக்கத்தில் இருக்கிற இடத்துல கூடி அந்த இடத்த விட்டு இன்னொரு இடத்துல போட்டு ஏற்றணும்னா அது வந்து அதுவும் மசூதி எதிர்க்கும். அவங்க கேட்குற ஆப்ஷன் பாருங்கள், இது வந்து நியாயமா? நியாயமற்றது. அதனால் இது அவர் சொல்லலாம். ஆனால் ஆக்சுவலாக மதுரை மக்கள்லாம் வந்து அதுக்கு எதிர்ப்பாக தான் இருக்கிறாங்க. அது அவர் சொல்கிறதுக்கு எதுவான சாத்தியக்கூறுகள் கிடையாது.
இந்த நாடு வந்து ஒரு சமத்துவமான இதில் இது பண்ணி தான் போயிட்டுருக்கு. இதுவரை மக்கள் வந்து அதை தான் இது பண்ணியிருக்காங்க. அதாவது இனத்தால் வேறுபாடாக இருந்தாலும் உறவுகளால் ஒன்றா இருக்கிறாங்க. அதை நிலைநாட்டணுங்கிறதான் எங்களுடைய ஆசைனா. திருப்பரங்குன்ற இசைவு வந்து சட்டப்படி அவங்க கோர்ட்டில் ஆர்டர் கொடுக்குறாங்க, அதை பண்ணுறாங்க. அதுகளில் போய் கோர்ட்டோ அரசும் விளையாடுறதுக்கு வந்து மக்களை பிரித்தாளக்கூடாத சூழ்ச்சியில் நடக்கிறது தவறுன்னு நாங்கள் நினைக்கிறோம்.
என்ன எல்லாரும் சமூகமாக எது எந்த சமூகமாக இருந்தாலும் ஒற்றுமையாக இருக்கணும். அவரவர் உரிமையில் அவரவர் தலையிடுறது, அடுத்தவங்க தலையிடுறது வேறுபட்ட கருத்து உடையது. மத நம்பிக்கை எல்லாருக்கும் உண்டு. அந்த மத நம்பிக்கையில் இப்போ உங்கள் மதம் இதாக இருக்கணும், என் மதம் இதாக இருக்கணும். அந்த மத நம்பிக்கையில் வந்து அரசு இது பண்ணுனா அது அரசால் ஏற்படுற பிரச்சனையாக தான் வெளியில் வரும். இதை இதை வந்து பொது பிரச்சனையாக தான் எடுத்துக்கிறணும். இது நம்ம ஜனநாயக நாட்டுக்கு ஏற்புடையதல்ல.
இது வந்து அந்த மாதிரி பார்க்க முடியாது. ஏன்னா திமுகவுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை. திமுகவை பொறுத்த வரைக்கும் எல்லா மக்களையுமே ஒன்று சேர்க்கறதுக்கு தான் அவங்க பார்க்குறாங்க. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் யாரையும் தூண்டி விடுறதுக்கோ, இந்துக்கள் பெருசு முஸ்லீம்கள் சின்ன அந்த மாதிரி அவங்க அடிப்படையில் பார்க்கல. அவங்கள பொறுத்த வரைக்கும் எல்லாருமே சமம் அப்படின்னு தான் பார்க்குறாங்க. ஏன்னா ஏற்கனவே உள்ளது தான் திருப்பரங்குன்றம், புது புது கதை ஒன்றும் கிடையாது. அது இப்போ தர்கா வழிபாட்டில் உள்ளவங்க தர்காவுக்கு போகிறாங்க, கோயில் உள்ளவங்க கோயிலுக்கு போகிறாங்க. அதில் வந்து இவங்க தான் இப்போ அண்ணாமலை குரூப்பு தான் வந்து அதில் வந்து பிரிவினை ஏற்படுத்துகிறாங்களே தவிர திமுக அதை வந்து ஏற்படுத்துகிற மாதிரி என்னுடைய கருத்து இல்லை.
இவங்க தான் ஆர்எஸ்எஸ் அமைப்பு தான் அதை வச்சு இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க, வேறு யாருமே கிடையாது. அந்த ஹெச் ராஜா மாதிரி ஆளுக்கு தான், வேறு யாரும் கிடையாது. ஹெச் ராஜா மாதிரி ஆளுக்கு தான் இது எல்லாத்தையும் கிரியேட் பண்ணி விட்ற ஆளுக்கு அவங்க தான், வேறு யாரும் கிடையாது. டுவெல் டென்த்து படிக்கும் போதெல்லாம் போயிருக்கேன், திருப்பரங்குன்றம் போயிருக்கேன். எனக்கு நேட்டிவ் ராமநாதபுரம் தான். முதல்ல எங்கள் சித்தி வீடு இருக்கிறதுனால அடிக்கடி போவேன். அப்போ மேலே தர்காவுக்காக மேலே போயிட்டு வருவோம். எந்த பிரச்சனைக்காக திருப்பரங்குன்றம் அந்த விசேஷ டயத்தோட போயிருக்கிறோம். கீழே எல்லாம் க கோயிலில் எல்லாம் நடக்கும், மேலே அதுவாலாம் இருக்கும். எந்த பிரச்சனையும் இது வரைக்கும் வந்ததில்லை. இப்போ தான் புதுசாக இப்போ தான் வந்து தூணில் தீமை இருந்து இப்போ தான் கேள்விப்படுறோம். இது வரைக்கும் அந்த மாதிரி ஒரு சம்பவமே நடந்ததே இல்லை. இடையில கூட ஒரு பிரச்சனை பண்ணாங்க, இந்து முன்னணி அமைப்பெல்லாம் சேர்ந்துக்கிட்டு மேலே தர்காவில் வந்து பலியிடக்கூடாது, ஆடை இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி தகராறுலாம் பண்ணாங்க. அது இப்போ இவங்க பண்ணுறதுக்கு தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வேறு திமுகனால எந்த பிரச்சனையும் கிடையாது. தி திமுக என்ன செய்யுது? திமுக எதுவுமே செய்யலை.
இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு
இப்போ அங்கே இருக்க மக்கள்கிட்ட கூட அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் கிடையாது. அங்கே எல்லாரும் இணக்கமாக தானே இருக்காங்க அந்த மக்கள் எல்லாருமே. இவங்க தான் இந்த சில ஆர்எஸ் அமைப்பு, இந்து முன்னணி, இவங்க மாதிரி தான் அந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, வேறு ஒன்றும் கிடையாது.
இல்லை, நல்லிணக்கம்னா எப்படி ஒன்றும் புரியலைங்க. என்ன எதை கெடுக்குறாங்க, எதை உருவாக்குனாங்க?
கலவரத்தை உருவாக்குற மாதிரி
ஏதாவது ஒன்று ஒன்று சொல்லலாம் இல்லை. திமுகன்றது மத நல்லிணக்கத்துக்கு வந்து ஏதாச்சும் ஒன்று பண்ணுறாங்க, ஏதாவது கலவரம்னா அவரு இல்லை இல்லை இதுக்கு முன்னாடி எங்கே ஏற்றிருந்தாங்க அதை?
கோர்ட் வந்து
அந்த தீபன்றது வந்து இதுக்கு முன்னாடி இது ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு போன வருஷமோ ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடியோ அதை சொல்கிற தூண்ல எங்கே ஏற்றிருந்தாங்கன்னா ஓகே அதை மாற்றிட்டாங்க தமிழ்நாடு அரசு அப்படின்னு சொல்ல வாதம் வைக்கலாம். பட் அது இல்லாத ஒரு இடத்துல ஏதோ ஒன்று எப்பவுமே மக்கள் நம்பிக்கை ஒரு இடம் ஏற்றும் போது அது ஏன் புதுசாக மாற்றி அதை மசூதிக்கிட்டே வைக்கும்போது அது வந்து இந்துக்கும் முஸ்லீமுக்கும் ஒரு மன கஷ்டங்கள் வரும். இப்படி தான் வந்து இதுக்கு முன்னாடி வந்து அதை வந்து மசூதின்னு இருக்கும்போது அங்கே வந்து பலியிடக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன ஒரு பிரச்சனை உருவாக்குனாங்க. இப்படி புதுசு புதுசாக ஏதோ உருவாக்குறது ஒரு திட்டமிட்டு தான். இது வந்து ஒரு பிளானிங் தான் சொல்லலாம் இதை, புரியுதுங்களா? மத ரீதியாக எல்லாமே இருக்கிறோம். இப்போ எங்ககிட்ட பாருங்க, இங்கே எல்லாம் முஸ்லீம் சகோதரர் இருக்காங்க, இங்கே இருக்கிறாங்க, வேலை செய்கிறாங்க, எல்லாம் ஒன்றா தான் இருக்கிறோம். அது ஏன் வந்து பிரிக்கணும் அதை?
ம- திமுக வந்து மத கலவரத்தை உருவாக்கலை. ஆனால் அவங்க வந்து ம ம- இந்து மதத்து மேலே கொஞ்சம் அதிருப்தியில் இருக்க மாதிரி ஒரு இது ஓ ஓ சொல்கிறாங்க. அந்த மாதிரி இவங்க ஒரு ஒப்பீனியன் கொண்டு வராங்க. அப்புறம் மத கலவரம் வர்ற மாதிரி அவங்க தூண்டலை, அந்த மாதிரி அது இல்லை. ஆனால் கோர்ட்டு இதை வந்து டிஎம் கட்சிக்கு இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கலாம். அதுக்கு என்ன காரணம் தெரியல. அது முழுசாக தெரிஞ்சாதான் அது என்ன காரணம்னு தெரியும். அவங்க எதனால இம்ப்ளிமெண்ட் பண்ணலை அப்படிங்கிறது முழுசாக தெரிஞ்சாதான் தெரியும். அது அவ்வளோ நாலேஜ் இல்லை.
அவர் சொல்லுவார், அவருக்கு என்ன வேலை இருக்கு, அதான் தூண்டு, அதாவது மத கலவரத்தை தூண்டுறதுக்கு என்னென்ன பேசணுமோ அத்தனையும் பேச கத்துக்கிட்டாங்க இந்த பிஜேபி ஆட்சியில். அதாவது தமிழ்நாட்டு மக்கள் வந்து ஒற்றுமையா இருக்குன்ற எண்ணத்தை வந்து இவங்க சீர்குலைக்க தான் பாக்குறாங்க தவிர்த்து அதை வந்து இவங்க வந்து என்ன பண்றாங்க, நிப்பாட்டணும், ஏதாவது தூண்டி நம்ம ஏதாச்சும் அதில் ஆட்சியில பிடிச்சிட முடியுமா அப்படின்ற எண்ணத்தோட தான் இருக்காங்க தவிர்த்து யாரும் அதை வந்து எப்படி சொல்றதுன்னா அது பாட்டு அது இருக்கிறத வந்து இவங்க தூண்டி தான் விடுறாங்க. அதை வந்து எப்படி சொல்றதுன்னு கேட்டீங்கன்னா, எதையாச்சும் தூண்டி போட்டு நம்ம வந்துட முடியாதா, பிஜேபி வந்துட முடியாதா அப்படின்ற எண்ணத்தை தான் அவங்க பேசிட்டு இருக்காங்க தவிர்த்து ஒரு மத நல்லிணக்கத்துல பேசுற மாதிரி எனக்கு என்னமோ தெரியல. இது இதை எதை எதையாவது தூண்டுவோம், தூண்டி நம்ம வந்து பிஜேபி உள்ள வந்துடும், எது இருந்தாலும் அரசியல் சொல்ற திமுக மேல போறது அதிமுக மேல போறது அப்படிலாம் கிடையாதுங்க. யார் என்ன இருக்காங்களோ அது மக்கள் ஒற்றுமையா தான் இருக்காங்க. எந்த மக்களும் முஸ்லீமா இருக்கட்டும், கிறிஸ்டினா இருக்கட்டும், இந்துஸா இருக்கட்டும், எல்லாம் ஒற்றுமையா தான் இருக்காங்க. அந்த திருப்பரங்குன்ற மதத்தை சொல்றாங்க, எல்லா மதத்துக்கும் சேர்ந்தது தாங்க இது தமிழ்நாடு. அதனால யாருக்கும் தனிப்பட்ட ம மதத்துக்கு சொந்தன்றது கிடையாது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எல்லா மதத்தவரும் இருக்காங்க. ஸோ அதனால வந்து யாரும் வந்து இதில் வந்து அவங்க சொல்ற மாதிரி திமுக அரசு மேலே பழி போடுறதுக்கான சாட்சியெல்லாம் இது வந்து கிடையவே கிடையாது. இது மக்கள் வந்து சில சில பேர் இருக்காங்க, அதாவது வந்து சொல்லுவாங்களே பிஜேபி கட்சியில் இருக்காங்களே சில பேர், அவங்க தான் சொல்றாங்க இந்த மாதிரி வந்து இது வந்து இந்துவாத இதுன்னு சொல்றாங்க. அப்படிலாம் கிடையாது. எல்லாருக்கும் சேர்ந்த மக்கள் தான் இந்த தமிழ்நாட்டு மக்கள் கூட ரொம்ப இது. அதெல்லாம் அவங்க சொல்ற மாதிரிலாம் வந்து இது தூண்டுறதுக்கான சான்சஸ் துளி கூட கிடையாது. அதுவும் நம்ம திமுக அரசு இருக்க வரைக்கும் அந்த மாதிரி சான்சஸ்லாம் துளி கூட ஏற்படுத்த முடியாதுன்றது என்னுடைய தனிப்பட்ட கருத்து.